உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். So don't do this mistake after your work out. அதனால் மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து செய்யக்கூடாத முக்கியமான விஷயம் பார்த்தா வந்து ஹைட்ரேட்டாக இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸை பண்ணுறாங்க. உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவங்க பாடியை வந்து ஹைட்ரேட் பண்ண மறந்துடுறாங்க. அப்படி நம்ம பண்ணக்கூடாது. அதுதான் வந்து நீங்கள் பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து எப்போதுமே உங்கள் பாடியை ஹைட்ரேட்டாக வச்சுருங்க. ஸோ உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பாடியில் அதிகமாக வந்து வேர்வை வரும். அந்த வேர்வைலாம் பார்த்தோன்னா வந்து நிறைய வந்து வாட்டர் கண்டென்ட்டை உங்கள் பாடியில் வந்து இழந்துருவீங்க. ஸோ அந்த ஃப்ளூயிட்ஸை வந்து மீட் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து உடற்பயிற்சி செஞ்சு முடித்ததுக்கப்புறம் எடுக்கக்கூடிய வாட்டர், அப்புறம் பார்த்தோன்னா அந்த இளநீர், இது மாதிரி வாட்டர் கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், ஸோ இது மாதிரி நீங்கள் சாப்பிட்றதுனால அது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து காம்பன்சேட் ஆயிரும். அப்படி நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எந்த ஒரு வாட்டர் கண்டென்ட் அப்புறம் பார்த்தோன்னா வாட்டர் வந்து குடிக்காமல் இருக்கிறதுனால போக போக ரெகுலர் பேசிஸாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்கள் பாடியில் பார்த்தோன்னா வந்து அதிகமாக டீஹைட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போயிடும். உங்கள் பாடி டீஹைட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னா தலைவலி, கண் வலி, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதிகமாக உங்களுக்கு நோய்கள் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக பார்த்தோன்னா உங்கள் பாடியை ஹைட்ரேட் ஆக்காமல் நீங்கள் வந்து அதர் ஆக்டிவிட்டீஸை செய்யாதீங்க. உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் பார்த்தோன்னா வந்து அதிகமாக வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கக்கூடாது உங்கள் டயட்டில். பொதுவாக நம்ம உடற்பயிற்சி செய்கிறதுக்கான முக்கிய காரணம் பார்த்தோன்னா உங்கள் உடலில் உள்ள கலோரிகளை எரித்து ஆற்றலாக மாற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் வந்து உடற்பயிற்சி வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் உடற்பயிற்சிக்கு பின்பு, அதாவது உடற்பயிற்சிக்கு பிஃபோர் வந்து கலோரி வந்து நம்ம அதிகமாக உணவுகளில் வந்து எடுத்துக்கிறதுனால ஸோ அது பார்த்தோன்னா உங்களோட ஒர்க் அவுட்டை வந்து உபயோகமற்றதாக மாற்றும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அதாவது யூஸ்லெஸ்ஸாக மாற்றிடுவோம் உங்கள் ஒர்க் அவுட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தோன்னா சுகர் வந்து உங்கள் டயட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணிக்காதீங்க, அதிக கலோரிஸ் உள்ள சுகரை. அதனால் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தோன்னா அதிக கலோரி கொண்ட உணவுகளை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தோன்னா மிகவும் சோர்வாக உணர்ந்தால், நீங்கள் பார்த்தோன்னா ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சுன்னா தயிர் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தயிர் போன்ற உணவுகள்லாம் நீங்கள் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணுறதுனால உங்கள் பாடியை ஹைட்ரேட்டாகவும் உங்கள் பாடியை குளிர்ச்சியாகவும் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ தயிரில் பார்த்தோன்னா வந்து நமக்கு அதிகமாக கலோரிஸ், சோடியம், பொட்டாசியம், அப்புறம் பார்த்தோன்னா வந்து ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் மறக்காமல் உங்கள் டயட்டில் வந்து கலோரிஸ் 100 கிராம்ஸ் ஆஃப் கேர்டில் பார்த்தா நமக்கு 98 கலோரிஸ் இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த கேர்டை வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருந்தாலே போதும், உங்கள் பாடியை வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ண முடியும். உங்கள் பாடிக்கு தேவையான ரிசல்ட்டுன்றது சீக்கிரமாக கிடைக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் இந்த ரெண்டு விஷயங்களையும் மறக்காமல் வந்து உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் செய்யாதீங்க. அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து உடற்பயிற்சிக்கு பிஃபோர் வந்து நான் வந்து அதிகமாக வந்து சுகர் வந்து டயட்டில் ஆட் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். அப்படி ஒரு விஷயம். அதுக்கப்புறம் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். ஸோ அதையும் வந்து செய்யுங்க. சுகர் அதிகமாக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்காதீங்க. அது பார்த்தோன்னா செய்யக்கூடாத ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தோன்னா வந்து அதிகமாக வந்து வாட்டர் கண்டென்ட் குடிக்காமல் இருக்கிறது, அந்த விஷயத்தையும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ பார்ட் 2 வேணும் அப்படின்னா மறக்காமல் பார்ட் 2ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ கமெண்ட் பண்ணுற எல்லாருமே பார்த்தோன்னா வந்து நம்ம சேனல் வீடியோஸை ரெகுலராக செக் பண்ணாமல் ஸோ நிறைய கமெண்ட் வந்து பண்ணுறீங்க. நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸுக்கெலாம் நான் ஏற்கனவே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டுட்டேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வீடியோஸில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வந்து நிறையா இருக்கும். அதாவது ஒர்க் அவுட் பண்ணுறது சம்மந்தமாக. அதனால மறக்காமல் வந்து நம்ம சேனல் வீடியோஸ்லாம் வந்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். So see you in another video. Until then signing off you guys. Bye guys.